உலகமெங்கும் பறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இனிய தமிழ் உறவுகளுக்கு இனிமையான Thadam 360யின் தமிழ் வணக்கம். jeffrey epstein இந்த பெயர் உலகத்தின் பல அதிகார மையங்களை அதிர வைத்திருக்கிறது, பல சமயங்களை பதற வைத்திருக்கிறது, பல நாடுகளை குலுங்க வைத்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உண்மையாக இந்த பெயருக்கு பின்னால் இருக்கிற பல விஷயங்கள் ஒரு சுரங்க பாதைக்குள்ள போற மாதிரியான ஒரு தன்மையை தான் கொடுக்குது. இந்த சுரங்க வழி பாதைக்குள்ள சிறுவர்களினுடைய அழுகுரல்கள் கேட்கிறது. அதே போல அதையும் கடந்து மிகப்பெரிய ரகசியமான வழிபாட்டு முறைகள் தென்படுகிறது. இதை எல்லாத்தையும் வைத்து செய்பவர்கள் யாருன்னு சொன்னால் உலகின் மிக உச்சாணி அதிகாரத்தில் இருக்கிற பல அரசியல் தலைகள் இந்த பல விஷயங்களை செய்கிறார்கள். அதுவும் அவர்களினுடைய எதிர்பார்க்கவே முடியாத சில கோர முகங்களை இந்த epstein files என்பது வெளி உலகுக்கு கொண்டு வந்திருக்கிறது. யார் இந்த epstein? இந்த epstein என்ன விஷயங்களை எல்லாம் செய்தார்? இவர் எதற்காக இப்போது பேசப்பட்டு கொண்டிருக்கிறார்? இவருக்கு பின்னால இருக்கிற விஷயங்கள் எல்லாம் என்ன என்பதைத்தான் விரிவாக அலசி ஆராய இருக்கிறது Thadam 360யினுடைய இந்த காணொளி. குறிப்பாக இந்த jeffrey epstein என்று படுகின்றவர் சாதாரணமாக ஒரு ஆசிரியராகத்தான் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குகிறார். ஆசிரியராக வாழ்க்கையை தொடங்கியவர் மிக பெரிய அளவு ஒரு மில்லியனராக மாறுகிறார். அவருக்கு ஒரு தீவே சொந்தமாக ஆகிறது. மிகப்பெரிய அதிகார வர்க்கங்களோடெல்லாம் அவருக்கு தொடர்பு ஏற்படுகிறது. இந்த மாதிரியான தொடர்பு, இந்த மாதிரியான மிகப்பெரிய பணபலம் என்பது அவ்வளவு சாதாரணமாக இலகுவாக சிறிய கால பகுதியிலேயே கிடைக்கிறதுன்னு சொன்னால் அதற்கு பின்புலம் அப்படி என்பது மிக பாரிய ஏதோ ஒரு சரியான, அதாவது நேர்வழியில் இருக்குமா என்றால் நிச்சயமாக அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இவருடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருந்தது. மிக பெரிய அளவிலான அதிகார மையங்களோடான இவருடைய கூட்டு இவனுடைய வாழ்க்கையை முடிக்க செய்து விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது 2019ஆம் ஆண்டு 14 வயசு சிறுமி ஒருவரை பாலியல் ரீதியாக தொழில் செய்வதற்காக அழைத்தார் என்ற பெயரிலே இவர் கைது செய்யப்படுகிறார், சிறை வைக்கப்படுகிறார். அதற்கு பிறகு அவர் சிறையிலேயே வினோதமான முறையில் மரணிக்கிறார். அமெரிக்காவினுடைய சிறையில அவரே ஏதோ ஒரு விஷயத்தால இறந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. இது நிச்சயமாக அவர் தன்னுடைய இறப்பை தேர்ந்தெடுத்தாரா என்றொரு கேள்விக்குள் உள்ளாகிறது. ஏனென்று சொன்னால் அவர் இறந்த அந்த தருணத்தில் அமெரிக்காவினுடைய அந்த சிறைச்சாலையிலே மின்சாரம் இல்லை, சிசிடிவி கேமராவினுடைய காட்சிகள் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவ்வாறு உலகத்தினுடைய பல பிரபலங்களோடு பல உச்சாணிகளோடு இருக்கிற அதிகார மையங்களோடு தொடர்பு பட்டிருந்த இந்த epstein என்று சொல்லப்படுகின்றவர் இவ்வாறாக ஒரு சந்தேகத்துக்கான முறையில இறந்து போகிறார். கிட்டத்தட்ட அதாவது தமிழ்நாட்டினுடைய சுவாதி கொலை வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட கொலையாளி அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபர் எப்படி இறந்து போகிறாரோ அதே போலதான் இந்த எப்ஸ்டீனும் இறந்து போகிறார் என்று சொல்லலாம். இந்த இவருடைய இறப்பே வந்து கொலையா அல்லது இது அவராகவே இறந்து போன விஷயங்களா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கேள்விகளோடு இன்று வரை அது ஒரு கேள்வி கணைகளோட தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னு சொன்னால் இவர் தொடர்பில் இவர் வைத்திருந்த ஆவணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில கசிகிற பொழுது மிக அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிற மிகப்பெரிய அதிகாரிகள் என்று கூட சொல்ல முடியாது, அதையும் கடந்து மிகப்பெரிய நாடுகளினுடைய தலைவர்கள் எல்லாம் அந்த வளையத்துக்குள் வருகின்ற போது அவர்கள் மூலமாகவே இவருக்கு இந்த மாதிரியான ஒரு இறப்பு சம்பவித்திருக்கலாம் என்று வரைக்கும் இன்று மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. சரி, இவர் அப்படி என்ன விஷயங்களை செய்தாருன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 60 லட்சம் ஃபைல்கள், அதாவது இவர் தொடர்பிலான கோப்புகள் வந்து அமெரிக்காவினுடைய நீதி மையத்திடம் கிடைத்திருக்கிறது. அந்த 60 லட்சம் ஃபைல்கள்ல 30 லட்சம் ஃபைல்கள் மட்டும்தான் இப்போது ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கிறது. trump ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அமெரிக்காவிலே இந்த epstein தொடர்பிலான ஃபைல்களை ரிலீஸ் செய்வேன் என்பது அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலெல்லாம் இருந்ததுன்னு சொல்லப்படுகின்றது. ஆனாலும் அதற்கு பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக நாட்கள் நகர்த்தப்பட்டு போன டிசம்பர் 19ஆம் தேதியிலேயே இந்த ஆவணங்கள், எப்ஸ்டீனுடைய ஆவணங்கள் வெளியிடப்படுவதாக உறுதியளிக்கப்பட்டிருந்தாலும் அது இந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி தான் முழு வீச்சில் வெளியிடப்பட்டிருந்தது. முழு வீச்சில் வெளியிடப்படும் போது இந்த jeffrey epstein files என்பது உலகத்தில் இருக்கிற பல பெயரையும் உலுக்கி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் உலகத்தில் இருக்கிற மிக அதிகார மையங்கள்ல இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப்பாக இருக்கட்டும், அதையும் கடந்து பார்த்தீர்கள்னு சொன்னால் எலன் மாஸ்காக இருக்கட்டும், கிளிங்டனாக இருக்கட்டும், கிளாரி கிளிங்டனாக இருக்கட்டும், இப்படி அதிகாரத்தில் இருந்த பலரினுடைய பெயர்கள் அந்த அவர் வெளியிடப்பட்டிருந்த அந்த ஃபைல்ஸ் மூலமாக இப்பொழுது உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டிருக்கிறது. சரி, அவர்கள் மட்டும்தான், அதாவது அமெரிக்கர்கள் மட்டும்தான் இதில் வந்து சிக்கி இருக்கிறார்களா அப்படின்னு சொன்னால் இந்தியாவை சேர்ந்த 3 நபர்கள் சிக்கியிருப்பதாக சில தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதாவது காங்கிரஸ் கட்சியினர், இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களும் இந்த ஃபைல்களுக்குள்ள சிக்குண்டிருக்கிறார். அவர் ஏன் இஸ்ரேலுக்கு போனார், இஸ்ரேலுக்கு போய் ஏன் நடனம் ஆடினார், இப்படி பல கேள்விகளோடு சம்பந்தப்பட்டு இந்த எப்ஸ்டீனுடைய ஃபைல்களுக்குள்ள மோடியினுடைய பெயர்களும் அடிபடுகிறது. அதையும் கடந்து பிரதமர் மோடி மட்டுமில்லாமல் அவர் தூதுவராக எப்ஸ்டீனிடம் இங்கிருந்து ஒரு நபரை அனுப்பியதாகவும் இருக்கிறது. அவர் அத்தானி அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இதையும் கடந்து பார்த்தால் என்னும் ஒரு மினிஸ்டர் ஒருவரும் இதோடு சம்பந்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. இப்படி இந்தியாவினுடைய பெயர்களும் இங்கு அடிபடுகிறது. ஆனா இதனை முற்றுமுழுதாக இந்தியாவினுடைய பிரதமர் narendra modi தரப்பிலிருந்து மறுக்கப்பட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்க யாருமே எதிர்பாராத வகையில பல சம்பவங்கள் எல்லாம் இந்த ஃபைல்ஸுக்குள்ள ஒளிந்திருக்கு அப்படின்னு சொல்லித்தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக எப்ஸ்டீனினுடைய ஒரு வங்கி கணக்கு என்னுடைய பெயர் வந்து பார்த்தால் பால் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த பால் அப்படின்னு சொல்லப்படுகிறது பண்டைய கனானிய, அதாவது இஸ்ரேலிய வழிபாட்டு முறைகள்ல ஒரு முறையினுடைய பெயராக இருக்கிறது. இந்த இஸ்ரேலிய வழிபாட்டு முறை என்பது ஏனென்றால் இதன் மூலமாக நரபலிகளை கொடுக்கிறதாகவும், அதாவது குழந்தைகளை நரபலி கொடுத்து ஒரு வழிபாட்டு முறையை செய்து சக்தியை சேகரித்து கொள்கிற ஒரு முறையான ஒரு வழிபாட்டு முறையை சார்ந்தது தான் இந்த பால் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வழிபாட்டு முறையாக இருக்கிறது. இவருடைய கணக்குக்கு இப்படி ஒரு பெயர் வைக்கப்பட்டிருப்பதால இது இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளோடு சம்பந்தப்பட்டிருக்கலாமா என்ற கேள்விகளையும் எழுப்புகிறது. குறிப்பாக ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய இந்த ஃபைல்களில் இருந்து பெறப்படுகின்ற தகவல்கள் மூலமாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கிறது என்றால், இது உலகத்தின் ஒரு துறை சார்ந்த ஒரு சிக்கல்கள் அல்ல, ஒரு துறை சார்ந்தவர்கள் மட்டும் இதற்குள் சம்பந்தப்படவில்லை. விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், ஐடி துறையாக இருக்கட்டும், மதம், வணிகம், இவை எல்லாவற்றையும் கடந்து அனைவருமே இந்த ஃபைல்களுக்குள்ள சிக்கி இருக்கிறார்கள். குறிப்பாக உலகின் எல்லா அதிகார மையங்கள்ல இருப்பவர்களினுடைய பெயர்களும் இந்த எப்ஸ்டீனுடைய ஃபைல்களுக்குள்ள வர்றதாக சொல்லப்படுகிறது. இவர் என்ன மாதிரியான இவ்வளோ விஷயங்கள் வந்து சிக்கியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும் போது எப்படி சிக்கியிருக்கிறார்கள்னா, முற்று முழுதாக குழந்தை கடத்தல தான் இவர் சிக்கி இருக்கிறார். எப்படியான குழந்தைகளை எல்லாம் இவர்கள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள்னு சொன்னா, உலகில் இருக்கிற போர் பகுதியிலிருந்து கடத்தப்பட்ட குழந்தைகள், திருமண பந்தத்துக்கு வெளியாக பிறந்த குழந்தைகள், தெருவோர குழந்தைகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற குழந்தைகள், இவ்வாறான குழந்தைகள் எல்லாம் உலகத்தினுடைய ஏதோ ஒரு வகையான துறைமுகத்தின் மூலமாக இந்த எப்ஸ்டீனுடைய கண்காணிப்பின் ஊடாக கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அதாவது ஹியூமன் டிராபிக் ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது, அதுவும் குறிப்பாக குழந்தைகள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான கடத்தல்களின் பின்புலத்தில் தனி ஒரு எப்ஸ்டீனால் இயங்க முடியாது. கண்டிப்பாக இது ஒரு ஒழுங்குமுறையில், ஒரு வலைப்பின்னல் அமைப்பில் தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நிகழ்ந்திருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமாக இங்கே எனக்கு பதற வைத்த ஒரு நபர் பற்றிய ஒரு ஆவண கோப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இந்தியாவினுடைய அன்னை என்று சொல்லி அழைக்கப்படுகிற மதர் தெரேசா சம்பந்தப்பட்ட ஒரு ஜெஃப்டீனுடைய ஆவண கோப்பு தான் மிக பெரிய அளவில் வந்து ஒரு பதற்றத்தையும் இப்படியெல்லாம் நடந்திருக்குமா என்று சொல்லி மிகப்பெரிய கேள்வியையும் உருவாக்கி இருக்கிறது. அதாவது வாஷிங்டன் டிசியில இயங்கிய டிசி டால்டர் ஹோம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கான ஒரு இல்லம் இருக்கிறது. அதை தொடங்க உதவியவராக கூறப்படுபவர்கள் யார் அப்படின்னு சொன்னால் அன்னை தெரேசா மற்றும் கிளாரி கிளின்டன். ஏற்கனவே இந்த ஃபைல்களில் ஸ்டீஃபன் ஃபைல்களில் வந்து இருக்கிற பெயர்களில் ஒன்று கிளிங்டனுடைய பெயர் இருக்கிறது. இந்த இடத்துல இந்த இல்லம் தொடர்பில் கிளிங்டனுடைய மனைவி ஹிலாரி கிளிங்டனும் அன்னை தெரேசா, மதர் தெரேசா இருவரும் சேர்ந்துதான் இந்த இல்லத்தை ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் 2012க்கு பிறகு எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல், சந்தேகம் இல்லாமல் அந்த இல்லம் வந்து நிரந்தரமாக மூடப்படுகிறது. அங்கே இருந்த குழந்தைகள் என்ன செய்யப்பட்டார்கள், அவர்கள் என்ன ஆனார்கள், அந்த குழந்தைகளுக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லப்படுகின்ற எந்த விதமான குறிப்புகளோ ஆவணங்களோ இதுவரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. இது தொடர்பில் எந்த விதமான ஒரு விசாரணையும் முன்னெடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி மனித உரிமை அமைப்புகள் பலவும் வந்து இப்போது குற்றம் சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். குழந்தைகளை விற்பனை செய்கிற இந்த பொறிமுறைக்கு கீழே ஒரு வருடத்துல 10 மில்லியன் அமெரிக்கன் டாலர்ல இருந்து 100 மில்லியன் அமெரிக்கன் டாலர் வரைக்கும் சம்பாதித்ததாக கூட சொல்லப்படுகிறது. இந்த அமைப்பு மூலமாகவும் சம்பாதித்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய சந்தேகங்கள் தொடர்ந்தும் ஒரு பேட்டர்னை சொல்லுகிறது, அதாவது சில கேள்விகளை எழுப்பும் விதமாக அமைகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஹைட்டி முதல் இந்தியா வரை இருக்கிற வறிய நாடுகள்ல இருக்கிற ஆதரவற்ற குழந்தைகள் விற்கப்படுவதன் மூலமாக சொல்லப்போனால் இது ஒரு ரத்தம் தோய்ந்த பணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இல்லையா? இந்தியாவை நம்ம எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் 8 நிமிடத்துக்கு ஒரு குழந்தை வந்து காணாமல் போய் கொண்டிருக்கிறது அப்படி என்பது ஒரு தரவாக இருக்கிறது. அதே போல நாளொன்றுக்கு 174 குழந்தைகள் வந்து காணாமல் போகிறார்கள். 2023 மட்டும் 1.4 லட்சம் குழந்தைகள் மாயமாக இருக்கிறார்கள் என்கிறது இந்த தரவு. இதில் 71% குழந்தைகள் வந்து பெண் குழந்தைகள் என்பது உண்மையிலுமே மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிறது. தற்போதைய நிலவரப்படி சுமார் 51,000 குழந்தைகள் எங்கு இருக்கிறார்கள் என்று தெரியாமலேயே மீட்கப்படாதவர் அப்படின்ற ஒரு பட்டியல்ல வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இது இந்தியாவினுடைய குழந்தைகள் காணாமல் போர்தல் கடத்தல் தொடர்பிலான ஒரு தரவு பகுப்பாய்வாக இருக்கிறது. குறிப்பாக அன்னை தெரேசாவினுடைய மிஷனரி ஆஃப் சேரிட்டி அமைப்பு குறித்து கடந்த ஆண்டுகள்ல சட்டவிரோத தத்தெடுப்பு என்ற குற்றச்சாட்டுகள் பலவும் எழுந்ததையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆதரவற்ற குழந்தைகளை தத்தெடுப்பு என்ற பெயரில் வசதி படைத்த இடங்களுக்கு மாற்றியதாக சில வழக்குகள் மற்றும் விசாரணைகள் இருப்பதாகவும் தற்போது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த அமைப்புக்கு வந்த கோடிக்கணக்கான நன்கொடைகள் ஏழைகளின் மருந்து, உணவு ஆகியவற்றுக்கு போதுமான அளவில் பயன்படுத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லியும் தன்னார்வலர்கள் சிலரும் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் வாலண்டியராக அந்த, அதாவது மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த சேரிட்டியிலேயே பணிபுரிந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாகத்தான் இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த பணம், அதாவது இந்த மாதிரியாக இந்த ஹியூமன் டிராஃபிக் மூலமாக பெறப்படுகின்ற பணம் அல்லது குற்றச்சாட்டுகள் ஏதோ ஒரு விதமாக பெறப்படுகின்ற பணம் எங்கே செல்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? இந்த நன்கொடைகள் வத்திக்கான் வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்பட்டதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன. வத்திக்கான் வங்கியின் முன்னாள் தலைவர் எஸ்ட்ரோ கோட்டி டெட்டாச்சி அப்படின்னு சொல்லப்படுகின்றவர் ஒருமுறை அன்னை தெரீசாவின் பெயரில் இருந்த கணக்கு அந்த வங்கியில் மிக பெரியது என்ற சில தகவல்களையும் வெளியிட்டிருந்தார் என்பதும் இங்கு கோடிட்டு காட்டக்கூடியதாக இருக்கிறது. அதாவது டிசி டொலரேட் ஹோம், அத யாருடைய அன்னை தெரேசா மற்றும் ஹிலாரி கிளின்டனால வந்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த home, missionary of charity, Vatican bank, இந்த ஸ்டீஃபன் நெட்வொர்க், இவைகள் அனைத்தையும் ஒன்று கோர்த்து பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய கேள்விகள், மில்லியன் டாலர் கேள்விகள் கூட வருகிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக ஹிலாரி கிளின்டன் மீதும் இப்பொழுது இந்த இவருடைய, அதாவது எப்ஸ்டீனுடைய ஃபைல்ஸ்கள் ரிலீஸ் ஆனதற்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கு அவர்கள் மீது ஒரு விசாரணை ஆரம்பிக்கப்பட போகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த எப்ஸ்டீனுடைய அந்த தீவிலே ஒரு மிகப்பெரிய ஒரு தண்ணீர் குளத்துக்குள்ள வந்து கிளின்டன் அவர்கள் நீச்சல் அடிப்பது போல இவ்வாறாக பல படங்கள், புகைப்படங்கள் எல்லாம் அந்த ஃபைல்ஸ் மூலமாக வெளியே வந்திருக்கிறது. எனவே கிளின்டன் அவர்களுக்கும் ஹிலாரி கிளின்டன் அவர்களுக்கு மீதும் ஒரு விசாரணை நடத்தப்பட போகிறது. அமெரிக்காவினுடைய இரண்டாவது அதிபராக இருக்கிறார் இந்த மாதிரியான விசாரணைகளுக்குள்ள உள்படுபவர் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கிளின்டன் மீது பல விசாரணைகள், பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் முன்னைய காலகட்டங்களில் வந்ததுதான் அப்படின்பது இங்கு நாம் சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சொல்லப்போனால் குழந்தைகள் கடத்தல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த விஷயமானது ஒரு ஜெஃப்ரி எப்ஸ்டீனால் மட்டும்தான் செய்யப்படுகிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனை தொடர்ந்து இந்த வலையமைப்புக்குள்ள இருக்கிறவர்கள் அத்தனை பேருக்காகவும் அவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்வதற்காகவும் தான் இந்த கடத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் அவர்கள் இன்னும் உலகத்துல வந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். 2019ஆம் ஆண்டு jeffrey epstein அவர் இறப்பை சந்திக்கிறார். ஆனால் அவர் யார் யாருக்கெல்லாம் இந்த சேவைகளை, அவருடைய பாணியில சொல்ல போனால் இது ஒரு மிக மோசமான சேவைகள், இந்த சேவைகளை யாருக்கெல்லாம் வழங்கினார்களோ அந்த சேவைகளெல்லாம் யார் அனுபவித்தார்களோ அவர்களெல்லாம் இன்னும் உலகத்திலே நடமாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். பொதுவாக சொல்ல போனால் இன்னும் எந்த அதிகார மையத்தின் எந்தெந்த பெரிய தலைகளெல்லாம் இந்த ஃபைல் ரிலீஸுக்கு பிறகு மாட்டுவார்கள் அப்படி என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தை கடத்தல் அல்லது இந்த ஹியூமன் டிராஃபிக் அப்படின்னு சொல்லப்படுவது மொத்தமாகவே ஒட்டுமொத்தமாகவே இந்த பாலியல் தேவைக்காக மட்டும்தான் கடத்தப்படுகிறதான்னு சொன்னால் நிச்சயமாக இல்லை. இதற்கு பின்னதாக இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. ஏற்கனவே நான் அந்த வங்கி கணக்கினுடைய பெயர் வந்து பால் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு நர பலி சம்பந்தமான சில விஷயங்களுக்காக கூட இந்த குழந்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதைவிட அதிமோசமான இன்னொரு விஷயத்துக்காகவும் இவர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது என்ன என்பது தொடர்பில் அடுத்த காணொளியில் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்தும் இந்த காணொலியை இவ்வளவு நேரமும் பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு நன்றிகளை சொல்லிவிட்டு மற்றொரு Thadam 360 காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.